Hi viewers, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கையில் ஒரு ரொம்ப பழமையான ஒரு சிறப்பான ஒரு பிரீடு சேவல் கோல்டன் பீலால ரொம்ப அருமையான சேவல் வச்சிருக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இன்பிரீடு பண்ணுறது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்கிறேன். ஒருத்தர் கேட்டிருந்தாப்புல, நாற்பது வருஷமாக எப்படி நீங்கள் பிரீடு மெயின்டைன் பண்ணுறீங்க, அதோட சீக்ரெட் சொல்லுங்கள், அதில் இன்பிரீட் பண்ணுறீங்களா, எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்காப்புல. ஏன்னா இன்பிரீட் பண்ணனால நல்லது கெட்டது நிறைய விஷயங்கள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தால் மட்டுமே நான் என்ன விஷயம் சொல்கிறேன்றது உங்களுக்கு தெரிய போகிறோம். வாங்க வீடியோ உள்ளார.
Hi views, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். அது இந்த இன்பிரீட் பண்ணுறாங்க இல்லையா, இன்பிரீட் பண்ணும்போது நல்லது கெட்டது நிறையா இருக்குது. இப்போ நான் போன வாட்டி ஒரு வீடியோ போடும்போது அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன், நாற்பது வருஷத்துக்கு பிரீடு கோகோனட் போட்ட மாதிரி அது என்னுடைய லைனு, நான் தான் வந்து அதை உருவாக்கினேன். அதாவது பொட் பெட்டைக்கோழியும் சேவலும் செலக்ட் பண்ணி அதை போட்டு அதை ப்ரீட் பண்ணி அதை பிள்ளைங்களை எடுத்து நம்ம ரிசல்ட் பார்த்து அதை வந்து நம்ம அப்பயே ஒரு பேர் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம், இது வந்து கோகோனட் போட்ட மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலேயே எங்கே போனாலும் கோகோனட் போட்ட மாதிரி அப்படின்னா யார்கிட்டையுமே அந்த பேர்லாம் இருக்காது. ஏன்னா அது நம்மளே ஒரு பேரை சூஸ் பண்ணி அந்த பேர் வந்து செட் பண்ணோம். இப்போ அந்த பேரை ஏன் நம்ம செட் பண்ணோம்னாக்கா, அந்த லைன் சேவல் கோழிங்க சேவலுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஒரு கடப்பாறையை குத்தி தேங்காய் வச்சு குத்தி உரி உரின்னு உரிச்சு எடுக்கிறோமோ என்ன அதே மாதிரி அந்த லைனேஜ் சேவல் கோழிங்க எல்லாமே வச்சு உரி உரின்னு உரிச்சு எடுத்துரும். புரியுதுங்களா? மண்டை ஓட்டை தனியாக தோல் தனியாக்குற மாதிரி தேங்காய் உரிக்கிற மாதிரி உரிச்சு தள்ளிட்டோம். அப்போ அதனால நம்ம அந்த அந்த எல்லாமே கனெக்ட் பண்ணி கால்குலேஷன் பண்ணி ஓகே இதுக்கு ஒரு பேர் தேங்காய் போட்ட மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சோம். ஓகேவா? நிறைய பேர் நினைக்கிறாங்க தேங்காய் போட்ட மாதிரினா ஒருவேளை தேங்காய் கலரில் நாட்டுரங்க போட்ட மாதிரி இருக்கிறதுனால மேபி இது தேங்காய் போட்ட மாதிரி போல இருக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இது தேங்காய் போட்ட மாதிரி தேங்காய் போட்ட மாதிரி, அது கிடையாது. கோகனட் போட்ட மாதிரி அப்படின்னாலே only one one and one it's me with me. ஓகேவா? வேற யார்ட்டையுமே கிடையாது. நம்மக்கிட்ட இருந்து நிறைய பேர்ட்ட பொருளுங்க போயிருக்குது, அவங்கள்ட்ட ஒன்று ரெண்டு பேர்ட்ட மட்டும் இருக்குது. அவங்க உங்களுக்கு வெளியிலாம் கொடுக்க மாட்டாங்க. யாரும் நம்பி தேங்காய் போட்ட மாதிரி இருக்குது அண்ணன் லைனு அந்த லைன் சொல்லி வியாபாரம் பண்ணாங்கன்னா வாங்கி ஏமாறாதீங்க. முதலோட என்னுடைய அட்வைஸ் அது. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த லைனேஜ். ஓகேவா? அந்த லைனேஜ் வந்து நாற்பது வருஷமாக ஒரு லைனேஜ் நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, நீங்கள் எதுவும் மிக்ஸ் பண்ணுவீங்களா, வெளிலேருந்து சேவல் கோழி எடுத்து மிக்ஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான ஒரு கேள்வி கேட்டுக்கிறாப்புல. அப்போது அந்த இன்பிரீடு பார்த்தீங்கன்னாக்கா எப்படி உருவாகுது, இன்பிரீடு எப்படி உருவாகுது, எதனால் அதை இன்பிரீடு நம்ம சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு ஒரு ஃபஸ்ட்டு வந்து A first A number one பார்த்தீங்கன்னாக்கா எங்கேருந்து ஒரு கோழி வாங்கி வந்திருப்போம், எங்கேருந்து ஒரு சேவல் வாங்கி வந்திருப்போம். இது ரெண்டுமே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ப்ரீட் பண்ணுவோம். ப்ரீட் பண்ணும்போது வர பிள்ளைங்க நல்லா சண்டை போடுங்க. சண்டை போடும்போது நல்லா கலந்து பறக்குதுங்க, நல்லா இருக்குது, நல்லா திருப்தியாக இருக்குது, உடல் கட்டை நல்லா இருக்குது, ஓகேவா ஓகேவா. இப்போ நம்ம அது வந்து நெக்ஸ்ட் ஒரு ப்ரீட் எடுத்தாச்சு, அடுத்த ஜெனரேஷன் ஆயிடுச்சுங்களா. இந்த அடுத்த ஜெனரேஷனை இது இது பார்த்தீங்கன்னா இது ஜோடாலு ஜோடாலு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே பிளேடு, அப்பனுக்கு ஆத்தாளுக்கு இருக்கும், ஆத்தா பிளேடு இருக்கும், அப்பன் பிளேடு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே வந்து இன்பிரீடு வந்து வரதில்லை, ஃபஸ்ட்டு வரதில்லை, செகண்டுக்கும் இன்பிரீடு வரதில்லை. இப்போ நீங்கள் தேர்ட் ஜெனரேஷன் போடுறீங்க இல்லையா, இப்போ மூணாவது தலைமுறை நீங்கள் போட்டு ப்ரீட் பண்ணும்போது, அதாவது ஜோடால் சேவலுக்கும் ஜோடால் பெட்டைக்குமே ஒரே சேவல் ஆத்தா அப்ப அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் வந்த ஜோடால் சேவல் ஜோடால் பெட்டைக்குமே போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது அதுக்கு பிள்ளைங்க வருது இல்லையா, அதுக்கு பிள்ளைங்க தேர்ட் ஜெனரேஷன் வருது இல்லையா, அது வந்து இன்பிரீடில் வந்துடும். இன்பிரீடுனா இன்பிரீட்லேயே ஃபஸ்ட்டு, அதாவது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு தரம்ன்றாலே அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பிளட் லைன் வந்துடும். அது வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இன்பிரீடு இருக்காது. ஆனால் ஒரே சேவலுக்கும் ஒரே பொட்டைக்கும் வந்த விடைங்களுக்கு ஆன விடைங்க.
தேர்ட் ஜெனரேஷன் தேர்ட் ஜெனரேஷன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து சேம் பிளட் லைன் ஆகிடும். Same same blood line. இப்போது இந்த மூணாவது ஜெனரேஷனை மறுபடியும் அதுலேயே போட்டு, அதாவது உதாரணத்துக்கு இப்போ தாத்தா இருக்கு இல்லையா, அப்பா தாத்தா இருக்கு இல்லையா, தாத்தாவுக்கும் பேத்திக்கும் போட்டு எடுத்துங்கும் போது ஒரே பிளட் லைன் வந்துடும். Same single same blood line வந்துடும். அதே மாதிரி பையனுக்கும் தாய் பொட்டைக்கும் போட்டு எடுக்கும்போது ஒரே பிளட் லைன் வந்துடும். அதாவது நான் சொல்கிறது இதே ஒரே ஒரே இனம், ஒரே லைன், ஒரே பொட்டைக்கும் வந்த மிக்சிங் பண்ணுறது நான் சொல்கிறது. மித்தபடி அங்கே இங்கே இங்கே கிடையாது. அதே மாதிரி மூணாவது ஜெனரேஷனை தூக்கி நம்பர் ஏல போட்டு மிக்ஸ் பண்ணும்போது ஒரே பிளட் வந்துடும். ஏ ஃபர்ஸ்ட் நம்பர் ஏவை தூக்கி தேர்ட் ஜெனரேஷனில் போட்டோம்னா ஒரே பிளட் லைன் இன்பிரீட் ஆயிடுச்சுங்களா. இன்பிரீடிங் ஸ்டார்டிங் எங்கே ஆகுதுனாக்கா தேர்ட் ஜெனரேஷனில் தான் வந்து இன்பிரீடிங் ஸ்டார்ட் ஆகுது. அப்போது தேர்ட் ஜெனரேஷனுக்கு அப்புறமா நம்ம போய் போட்டு ப்ரீட் பண்ணும்போது தான் நிறையா பிரச்சனைங்க வரும், நிறையா நல்லது இருக்குது, நிறையா கெட்டது இருக்குது. அங்கே தான் நீங்கள் கவனமாக கேட்கணும். அதாவது தேர்ட் ஜெனரேஷனை இப்போ நீங்கள் அதாவது மூணாவதாக தலைமுறையில் வந்த சேவல் கோழிக்கும் அதுக்குள்ளுக்க போட்டிங்கனாக்கா அது சுத்தமான பியூர் இன்பிரீடு, ஓகேவா. அதே தேர்ட் ஜெனரேஷனுக்கான சேவலோ கோழியவோ எடுத்துன்னு போய் ஆ தாத்தா ஆயாவுக்கோ இல்லை அப்பனுக்கோ போட்டாலும் இன்பிரீடு, ஓகேவா. இப்போது தேர்ட் ஜெனரேஷன் வரைக்கும் நம்ம போயிட்டோம். அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தேர்ட் ஜெனரேஷனில் இப்போ மேபி ஜோடல் ஜோடலுக்கு போட்டு ப்ரீட் பண்ணி வச்சுக்கலாம், அது சுத்தமான இன்பிரீடு. அப்போ வந்து பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது, ஓகேவா. நாலாவது ஜெனரேஷனில் தான் வந்து பிரச்சனையே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகும்போது என்ன ஆகும், என்ன ரீசன் என்ன ஆகும் அப்படின்னாக்கா, சில சில இன்பிரீடு நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுக்கு அப்புறமா ஃபோர்த்து ஃபிஃப்த்து இந்த மாதிரி வருது இல்லையா. இந்த ஃபோர்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்துக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தான் பிரச்சனையை வந்து வரும். என்ன பிரச்சனை வரும் அப்படின்னாக்கா சேம் பிளட் லைன், எந்த ஒரு மிக்சிங்கும் இல்லை, எந்த ஒரு குறையும் இல்லை, எந்த ஒரு கவ கவலையும் இல்லாமல் சிங்கிள் பிளட் லைனு சேமாக இருக்கிறதுனால அது என்ன ஆகுனாக்கா அடி தாங்கக்கூடிய சக்தி வந்து கம்மியாகிடும், ஓகேவா. ஒன்று, அடி தாங்கி வைக்க முடியாது, களத்தில் போனால் அடி வாங்க தாங்க மாட்டேதுன்னு இல்லையா, அடி தாங்கி வைக்கிற சக்தி வந்து கம்மியாயிடும். ரெண்டாவது, சில கோழிங்க வந்து கீழே தலையை ஓட்டி ஆரம்பிச்சிடும், சுற்ற ஆரம்பிச்சிடும், ஓட ஆரம்பி இப்படி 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 பண்ண ஆரம்பிச்சிடும். ரெண்டு. மூணாவது, இப்போ நீங்கள் பில்ட் பண்ணும்போது விடைங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபால்ட்டு நிறையா வரும். கூன் முது வரும், ரக்கை தொங்க ஓட்டுன்னு வரும், கால் நடக்க முடியாமல் வரும். அது அதாவது இனப்பு இனப்பெருக்கம் பண்ணும்போது சில பிரச்சனை வரும் இல்லையா, குறை பிரசவம், அந்த மாதிரி நிறையா பிரச்சனைங்க வந்து உருவாக்கும். உருவாக்கும் போது இந்த மாதிரி நிறையா ஃபால்ட்டெல்லாம் வரும். ஃபால்ட் வருமா? இப்போ ஃபால்ட் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அட என்னடா இது வரதெல்லாமே ஊனமாக வருது, வரதெல்லாமே நொண்டியாக வருது, வரது எல்லாமே எதுவுமே சண்டை போக மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அறுத்துட்டு அந்த லைனே வாஷ் அவுட் பண்ணிடுவோம், சுத்தமாக போயிடும். அங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறது, ஓகேவா. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இதே அதாவது இந்த நாலாவது அஞ்சாவது தலைமுறையை நம்ம என்ன பண்ணணும், அதை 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 அது நம்ம மெயின்டைன் பண்ணணும்னாக்கா அதில் நம்ம வேற ஒரு சேவல் கோழியோடைய ஒரு இனத்தை உள்ளார மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிங்கனாக்கா உங்களுடைய இன்பிரீடு மெயின்டைன் ஆகும், ப்ளஸ் வெளியிலேருந்து வந்த ஒரு பிரீடு மிக்ஸ் ஆகும்போது வர பிள்ளைங்க இன்னும் ரொம்ப நல்ல டாப்பாகவும் சிறப்பாகவும் வந்து களத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் வந்து இன்பிரீடு பண்ணும்போது யாருமே வந்து ஒரே சேவலும் ஒரே பொட்டையை மட்டும் வச்சுக்கிட்டு கண்டினியூவாக வாழையடி வாழையாக ஒரு ஏழு எட்டு தலைமுறை, அதாவது ஏழு எட்டு மனுஷன் தலைமுறையாக அதே சேவலுக்கும் கோழிக்கும் போட்டு ப்ரீட் பண்ணுறதை வந்து மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, மெயின்டைன் பண்ண முடியாது, புரியுதுங்களா. ஆனால் அது நடுவில் வந்து நம்ம மிக்சிங் பண்ணும்போது அந்த பிரீடு வந்து மெயின்டைன் ஆகுது, ப்ளஸ் வந்து ரொம்ப டாப்பாகவும் ஆகுது. அதனால் இன்பிரீடு நாற்பது வருஷமாக நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இதுதான் சீக்ரெட், புரியுதுங்களா? இது வந்து சீக்ரெட்டு ஒளி மறைய ஒடிச்சு மறைச்சி வைக்கிறதுலாம் கிடையாது, ஓப்பனாக தான் விஷயம். இது எப்படி நான் சொல்கிறேன்னாக்கா, எனக்கு வந்து நடந்திருக்கு, நடந்த விஷயங்கள் தான். என்னுடைய ஜாகுவார் லைனில் நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய ப்ரீட் பண்ணுவோம். அது அந்த அந்த லைனுன்னு பார்த்தாலே ஒரு தனித்துவமாக தெரியும். அதோடைய கலரும் பார்த்தீங்கன்னாக்கா கருப்பாகவும் இல்லாமல், கருப்புலேயே பச்சை கலந்த மாதிரி மயில் கலர் அதுவாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி நீல கலர், டியூப் க்ரீன்றாங்களே அந்த மாதிரி நீல கலரில் இருக்கும். அந்த அந்த கலரே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக அழகான கலர், நிறைய பேர்ட்ட இருக்குது, கம்மியாக இருக்குது. அந்த அந்த லைனில் வர்றது முக்கால்வாசி ஃபுல்லாகவே அதே கலரில் தான் வரும். வர சேவல் கோழிங்க எல்லாமே ரொம்ப டாப்பாக கிளம்பா இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு சேவல் நம்ம கூட இருந்த நம்ம சிஷ்ய பையன் ஒருத்தவன் எடுத்துகிட்டு போய் வந்து களத்தில் பறக்க விட்றான். ஆப்போசிட்டு மூணு களம் பறந்த சேவல் பதினாறு சைஸு, நம்மால் வந்து பதினஞ்சே கால் பதினஞ்சரை சைஸு கோர சேவல், டப்னி கூட பார்க்காம கோர சேவல் நம்மளுக்கு வந்து கொத்துற அளவுக்கு இருக்கும். அது நல்லா ஓட்டை போட்டு வெளியே வர வரைக்கும் இருக்கும். அப்போ இது ரெண்டுத்துக்கும் வந்து ஜதை பண்ணி சண்டை விட்டாங்க, களத்தில் பறக்க விட்டாங்க. அப்போ என்ன ஆகுதுனாக்கா ஆப்போசிட்டு வந்து எல்லாருக்குமே அவங்களுடைய மன திருப்தி வந்து எப்படி இருந்தாலும் அடிச்சிடும், நம்மளால் மூணு களம் பறந்துருக்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, சந்தோஷம். எப்படி இது சின்ன கோலப்பட்டா எப்படி ஒரு தண்ணி ஒரு தண்ணியில் தாங்காதுன்ட்டு. ஆனால் நம்மால் போன ஒரு ஃபஸ்ட்டு அந்த அந்த அதாவது நான் அந்த சிஷ்ய பையனுக்கும் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு சண்டை, இந்த சேவலுக்கும் முத களம் பறக்கிறாரு. அப்போது கொண்டு போய் அதை பறக்க விடும்போது ஏதோ சின்ன பையன் ஒரு சேவல் இட்டு வந்துட்டான், சப்ப சேவல் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு எல்லாமே வந்து நிறையா வச்சுருந்தாங்க போல இருக்கு. அப்போ என்ன இருக்குது, கொஞ்சம் நேரம் ஆக ஆக நம்மளால் கரெக்டாக லைன் பண்ணி அழகாக எப்படி தட்டினா தலைவர் கீழே வருமோ அந்த டெக்னிக்கில் கரெக்டாக அப்படியே தட்டி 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 மூணு களம் பறந்த சேவலை கொஞ்ச நேரத்திலே ரெண்டு பல்பையும் உடச்சி கவுளையும் உடச்சி காலுங்கீழ பூந்து கத்தி ஓட வைக்கிற அளவுக்கு சண்டை போட்டுச்சு. அப்படின்னா நீங்களே தெரிஞ்சுக்கிங்க அது எந்த அளவுக்கு நல்லா சண்டை போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. ஓகேவா? அது வந்து இன்பிரிடில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஜெனரேஷனில் ஆன ஒரு சேவல். ஓகே, அதுக்கப்புறம் அப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னாக்கா அதே சேவலுங்களை நம்ம அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கேள்விக்கெல்லாம் கேட்டாங்க, நம்ம அதெல்லாம் கொடுக்குறதுல போங்க பாட்டு நம்ம வந்து கொடுக்க மாட்டோம்னு வச்சுக்கலாம் அந்த நேரத்தில். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணோம், அந்த சேவலுக்கும் அதோட தாய் கோழிக்கும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தோம். அப்புறமா அதோடைய பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு அப்படியே அப்படியே அதாவது நம்ம வீட்டுக்கு போனாலே ஃபுல்லாகவே வந்து கருப்பாகவே மேயும் கோழிங்க எல்லாமே, அதிகபட்சம் கருப்பாகவே மேயும் ஒரு பக்கத்தில், ஒரு பக்கத்தில் நாட்டங்க மேயும். இப்போது இந்த இன்பிரீடு நாளடைவில் நாளடைவில் வந்து அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் அப்புறம் வந்து பிள்ளைக்கும் அப்புறம் அதோடைய பொண்ணுக்கும் அதோட அப்படியே மாற்றி மாற்றி போட போட என்ன ஆயிடுச்சுனாக்கா லைன் வந்து மிக்ஸ் ஆகி எல்லாமே கீழே சுற்ற ஆரம்பிச்சு, கீழே மண்டே ஓட்டுறது, எதிரி அடிக்கும் போது அடி தாங்க முடியாத ஆக்ஷன்லாம் பண்ண வேண்டியது, அதை அடித்தாலும் அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸ் அடிக்க முடியாத ஒரு பவரால் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்ததுனால அப்புறம் நம்ம என்ன பண்ணோம், ஓகே நம்ம வீடு வந்து கொலாப்ஸ் ஆகி போச்சு, இதுக்கப்புறம் இதே நம்ம மெயின்டைன் பண்ணாக்கா சுத்தமாக வாஷ் அவுட் ஆகிடும், தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் சுத்தமாக அதாவது இந்த மாதிரி இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையுமே பிரியாணி சாப்பிட்டாச்சு. ஓகே, பிரியாணி சாப்பிட்டதுக்கு அப்புறமா மீதி இருக்கிற சில மெயின் சேவல்களை நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வேறு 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 கோழிலேருந்து வேறு லைன்லேருந்து கோழியை ஷூட் பண்ணி மிக்ஸ் பண்ணி அப்போ ப்ரீட் பண்ணும்போது அது பார்த்தீங்கன்னா இன்னமும் டாப்பாக வர ஆரம்பிச்சிச்சு. புரியுதுங்களா? இது வந்து மற்றவங்க கதை, அவங்க கதை, இவங்க கதை பார்த்தது கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்த சில உண்மை கதை. ஓகே, அதனால் இன்பிரீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. மூணாவது தலைமுறைக்கு அப்புறம் நாலாவது தலைமுறை, நாலாவது தலைமுறைக்கு அப்புறமா நீங்கள் அதே மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்கள் கோழிங்க கொலாப்ஸ் ஆகிடும். அப்போ நீங்கள் நடுவில் ஏதாச்சும் எடுத்து வந்து பிட்டை சொருகணும். அப்போ தான் வந்து உங்களுடைய லைனேஜ் மெயின்டைன் பண்ணிட்டு வர முடியும். இல்லைன்னா போயிடும், சுத்தமாக வாஷ் அவுட் ஆகிடும். ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு அப்புறமா லைனேஜே வந்து உங்கள்கிட்ட இருக்காது, இன்பிரீடே இருக்காது, கோழி அந்த கோழிங்களும் இருக்காது. அதனால் இன்பிரீட் பண்ணுறது தப்பு இல்லை, நல்லா தாராளமாக பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி கரெக்டாக நாலு தலைமுறைக்கு நாலாவது ஜெனரேஷனுக்கு அப்புறமா இன்பிரீட் பண்ணிங்கன்னா நிறையா பிரச்சனை வரும். யாராச்சும் பெருமை பீத்துறதுக்கு வந்து சொல்லுவாங்க, நான் இன்பிரீட் தாங்க பண்ணுறேன், என்கிட்ட ஒன்றும் ஆகிறது இல்லை. ஏன்னா யாராச்சும் எதாவது சொன்னால் ஏதாச்சும் வெட்டி ஏட்டிக்கு போட்டி சொல்லணும்னு சொல்லி நிறைய பேர் போடுவாங்க. ஆனால் அவங்க வீட்டுள்ள போய் காட்டினாங்க அந்த மாதிரி சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க, எதுவும் காட்ட மாட்டாங்க. அவங்க கூடவே இருந்து பழங்களுக்கு மட்டும்தான் தெரியும் உண்மையாக பொய்யா ஆமாவா இல்லையா. அதனால் இன்பிரீட் பண்ணாக்கா, அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா, இப்போது நிறையா கோழி, அதாவது ஒரே இனத்தில் நிறைய சேவல் கோழிங்க வச்சிக்க முடியாதவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்க, கரெக்டாக மைண்ட் யூஸ் பண்ணி ஒரே பிளட்டு ஒரே லைனில் சேவலும் கோழியும் போட்டு கரெக்டாக ப்ரீட் பண்ணி இதுக்கு இதுக்கான தரமான சேம் ஒரே சிங்கிள் லைனேஜ் சேவல் இல்லை லைனேஜில் கோழி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையுமே நிறுத்திக்கிறாங்க. அதாவது நூறு சதமானம் பியூர் இன்பிரீடான சேவலையோ இல்லை கோழியவோ அவங்க நிறுத்திக்கிறாங்க. அதை நிறுத்திக்கிட்டாங்கனாக்கா அவங்களுடைய ஓன் சேவல் கோழிங்களுக்கான வழிகால் கோழி சேவல் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நூறு சதமானம் ஒரிஜினலு, நூறு சதமானம் தரமான சேவல், நூறு சதமானம் கேரண்டி, நூறு சதமான குவாலிட்டி அப்படின்ற மாதிரி அதை வந்து கணிச்சு வச்சுக்கிறாங்க வச்சுக்கிறாங்களா. இப்போது அந்த மாதிரி ஆன சேவல் கோழிங்களுக்கு வெளியிலேருந்து ஏதாச்சும் ஒரு சேவல் கோழியை போட்டு எடுத்து வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி ப்ரீட் பண்ணும்போது அதுக்கு வர அந்த விடைங்க இருக்கு இல்லையா, ரொம்ப அற்புதமாக டாப்பாக வரும். ரொம்ப சிறந்த மாதிரி சிறப்பாக சூப்பராக வந்து செய்யக்கூடிய பொருளாக வந்து வந்துடுது. காரணம் என்னன்னாக்கா அந்த அளவுக்கு அந்த கோழி சேவலுங்களுடைய இருந்து அதுங்களை பழகி அதை தெரிஞ்சு அதை புரிஞ்சு அதில் என்ன அதுக்கு நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அப்புறமா அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இந்த விஷயம்லாம் அடிபட்டு உதப்பட்டு ஓகே நம்ம இதுதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கரெக்டாக இந்த சேவலுக்கும் கோழிக்கும் போட்டு எடுத்த ஒரு சேவல் கோழியை நம்ம நிறுத்திக்கணும். நம்மளுடைய லைனேஜ் நம்மகிட்ட எப்பவுமே இருக்கணும் அப்படின்றதுனால இப்போ நூறு கோழி வச்சிருக்கிற இடத்துல ஒரு கோழியும் ஒரு சேவலும் ரெண்டு வச்சு வச்சுக்கிட்டாலே போதும் அப்படின்ற மாதிரி பட்சத்தில் கரெக்டாக போட்டு பில்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. இந்த ஒரு சேவல் கோழிக்கும் வெளியில இருந்து போகிறத மிக்ஸ் பண்ணி வர பிள்ளைங்களை அழகாக போட்டு வேலையை தள்ளிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்படின்னாக்கா என்ன அர்த்தம், நம்மளுடைய லைனேஜை மெயின்டைன் பண்ணுறதுக்கோசரம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், புரிஞ்சவங்க கண்டிப்பாக செய்வாங்க. ஏன்னா இதில் நிறைய கேள்வி டவுட் வரும், வந்துச்சுன்னா கேளுங்க, எனக்கு தெரிஞ்சால் உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? அதனால் இன்பிரீட் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் அதே கண்டினியூவாக பண்ணுறதுல தான் தப்பு. உதாரணத்துக்கு சில விஷயங்களை நம்ம செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஓ இப்படி பண்ணிருக்கலாம், அது பண்ணிருக்கலாம், சரி அடுத்தது வந்து இப்படி பண்ணாமல் அடுத்து அடுத்து வேறு மாற்றி பண்ணலான்ற மாதிரி ஐடியாக்கள் வரும். ஓகேவா? எப்பவுமே கீழே விழுந்தாதான் மண் ஓட்டினா தான் தொடச்சிட்டு அடுத்த வாட்டி விழாமல் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஓகே, அதனால் பார்த்து நீங்கள் இன்பிரீடு பண்ணுங்கள். இப்போ ஆனால் இதில் என்னன்னாக்கா, நீங்கள் சப்போஸ் யார்ட்டாச்சும் போகிறீங்க, ஒரு இன்பிரீடு சேவலோ கோழியோ இருக்குது, இது உங்களுக்கு தெரியாது. எப்படி தெரியும்? தெரியாது. தெரிஞ்சாலும் தெரியலனாலும் எந்த ஒரு தப்பும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு அது வந்து ஒரு புது சேவல், ஒரு புது கோழி, புரியுதுங்களா? உங்களுக்கு அது ஒரு புது சேவல், புது கோழி. அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட இருக்கிறத ஏதாச்சும் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா மனசில் வந்து ஒரு பயம் இருக்கும், ஆனால் இன்பிரீடான கோழி சேவலை கொடுத்துட்டாங்க, இன்பிரீடு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே நம்ம மைண்டில் சில விஷயம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோமோ அதை நம்ம மாற்றவே மாட்டோம். அதனால வந்து நம்ம என்ன அதில் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம நம்ம மைண்ட்லேயே வச்சுக்கிட்டு ஐயோ அது மாதிரி மாறிடுச்சு, சப்போஸ் ஏதாச்சும் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகி போச்சுன்னா இன்பிரீடை போட்டாங்கப்பா அதனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு ஓடிச்சின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி கிடையாது. எப்போவுமே வந்து ஒரு விஷயத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னாக்கா செவுத்துல அடிச்சு ஆணி மாதிரி அங்கேயே இருப்பீங்க, புரியுதுங்களா? ஆனால் அதே வந்து டிஃப்ரெண்ட்டாக மாற்றி மாற்றி யோசி யோசிச்சு ட்ரை பண்ணோம்னாக்கா நல்ல புது புது ஐடியா கிடைக்கும், புது புது விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம், புது புது விஷயங்கள் நம்ம வந்து புரிய வச்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வளர்த்துக்கலாம். ஓகேவா? எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வளர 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 ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வளர வளர்க்குறானோ அவன் என்ன பண்ணுறான், இருக்க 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 அமைதியாக சைலண்ட்டாக ஆகிடுவான். அது விஷயங்களை வெளியே சொல்லாமல் அவனுக்கு அவன் அதிகமாக பேச மாட்டான். ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை பேசிட்டு காமன் விட்டுருவான், நீ செஞ்சால் செய் செய்யலாம் போன்ட்டு. புரியுதுங்களா? அதனால் எந்த விஷயமே செய்யும்போது அதில் நமக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உருவாகும். உருவாகிறதுல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நமக்கு எது தேவை? நல்லது மட்டும் தான் தேவை, கெட்டதெல்லாம் நமக்கு தேவையில்லை. கெட்டதெல்லாம் தூக்கி தூர போட்டு நல்லதை மட்டும் தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பை பாய். நான் உங்கள்